ஹலோ ஃபேமிலி, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விக்னேஷ். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது உங்க சேனல் Learn with Vignesh. Finally ஒரு முக்கியமான செய்தி அண்ட் மகிழ்ச்சியான செய்தி. அது என்னன்னா A L P twenty twenty four vacancies increase ஆக போகுது. எஸ், அஃபீஷியலாக வந்து இன்னும் நம்ம அந்த இன்க்ரீஸ் ஆகிற எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் வரல. பட் இன்டர்னலான சில லெட்டர், இந்த லெட்டர் மெயினாக நேற்று வந்து பயங்கரமாக வைரலாக எல்லா குரூப்லேயுமே இருந்துட்டு இருந்தது. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போதான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த லெட்டர் போகிறதுக்கு முன்னாடி புதுசாக சேனல் பார்க்குறவங்களுக்காக ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். ஸோ ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இதை பற்றியெல்லாம் தெரியும். பட் நீங்கள் புதுசாக இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ஃபர்ஸ்ட் நீங்கள் பண்ண வேண்டியது நம்மளோட டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. கீழே லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் வந்து உங்களுக்கு தேவையான பிளேலிஸ்ட் சாப்டர் வைஸ் இருக்கும். ஸோ நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இதை பார்க்க மறந்துடாதீங்க. தென் அதுக்கப்புறம் நீங்கள் பண்ண வேண்டியது மறக்காம நம்மளோட ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னா அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது ஸ்டடி மெட்டீரியலில். நீங்கள் ஏஎல்பி வேற எந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்கனாலும் கம்ப்ளீட் புக்ஸ் பிடிஎஃப் அவைலபிளாக இருக்குது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினோட. சரியா? ஸோ ஆப்போட லிங்கை நான் கீழே தரேன். அந்த லிங்க்ல டேரெக்டாக போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரியா? டவுன்லோட் பண்ணிட்டு உங்கள் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்து லாகின் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இங்கே மூணு கோடு ஷோ ஆகும். இதை டச் பண்ணிக்கோங்க. தென் இங்கே ஸ்டடி மெட்டீரியல்னு இருக்கும், அதை டச் பண்ணுங்க. டச் பண்ண உடனே இந்த மாதிரி ஃபோல்டர் வைஸ் அரேஞ்ச் பண்ணியிருப்பேன். Railway study material, previous year questions, Y C T book, English medium books, Tamil மீடியம்ல என்னெல்லாம் புக் இருக்கோ அது எல்லாமே. சரியா? ஸோ மறக்காம இந்த பிடிஎஃப்ஸ் எல்லாம் டவுன்லோட் பண்ணி ஸ்டடீஸை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ இந்த லெட்டரை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். Government of India, Ministry of Railways, Railway Board, letter நம்பர்லாம் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் லெட்டர் தான். நியூ டெல்லி டேட்டட் வந்து eighteen six two thousand twenty four. The General Manager, All Zonal Railways. So இதில் என்ன சொல்லியிருக்காங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். Enhancement of vacancies of A L Ps notified vide C E N number zero one bar twenty twenty four. Additional demand received from zonal railways. Instructions were issued vide board's letter of even number dated கொடுத்துருக்காங்க, conveying approval of board for notification of five thousand six ninety-six vacancies of A L Ps through C E N number one bar twenty twenty-four A L P. On receipt of additional demand of A L P from zonal railways, the issue has been examined and it has been decided with the approval of competent authority to enhance A L P vacancies for zonal railways as under. ஓகேவா? ஸோ இந்த லெட்டர்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா ரயில்வே ஜோன்ஸ்ல இருந்தும் டிமாண்ட் அதிகமா இருக்கு. சரியா? எல்லா ரயில்வே ஜோன்ஸ்ல இருந்தும் இன்னும் அடிஷ்னல் வேகன்சிஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுனால ஆர்ஆர்பி வந்து இந்த மாதிரி வேகன்சிஸை இன்க்ரீஸ் பண்றாங்க. இதுக்கு முன்னாடி நோட்டிஃபை பண்ண வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஓவரால் பார்த்துடலாம். Five thousand seven hundred, approximately six thousand. சரியா?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்லி நைன்டீன் தௌசண்ட் ஆக போகுது. அதாவது கிட்டத்தட்ட மூணு மடங்கு, த்ரீ டைம்ஸ் வேகன்சிஸ் அதிகமாக போகுது. ஸோ இது ரொம்ப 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 பெரிய விஷயம். ஏன்னா இந்த ஆறாயிரம் வேகன்சி அப்படியே இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களோட கட் ஆஃப் அதிகமாக போயிருக்கும். பட் த்ரீ டைம்ஸ் வேகன்சிஸ் அதிகமானதுனால கட் ஆஃப் டெஃபினட்டாக கம்மியாகும். ஸோ ஓரளவுக்கு என்ன சேஃப் ஸ்கோராக இருக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அண்ட் ஏன் சொல்கிறேன் அப்படிங்கிறத டீட்டெயிலாக டேட்டாவோட கொண்டு வரேன், சரியா? ஸோ இதுலேயே ஜோன் வைஸ் வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது இதுக்கு முன்னாடி எவ்வளோ கொடுத்துருந்தாங்க, இப்போ எவ்வளோ ஆகலாம் அப்படின்னு Central Railway, East Central Railway, East Coast Railway, Eastern Railway, North Central Railway, North Eastern ரயில்வேன்னு இருக்கக்கூடிய பதினாறு ஜோன் வேகன்சிஸும் இங்கே வந்துருச்சு, சரியா? சவுத் சென்ட்ரல் ஜோன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபைவ் எயிட்டி ஃபைவ் வேகன்சிஸ் இருந்தது, இப்போ அரௌண்ட் டூ தௌசண்ட் கிட்ட போயிருக்கு. Then South East Central Railway vacancies பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஒன் நைன்டி டூ இருந்தது, இப்போ three thousand nine seventy three இருக்கு. சவுத் ஈஸ்டர்ன் ரயில்வே பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் இருந்தது, இப்போ தௌசண்ட் வந்திருக்கு. சதர்ன் ரயில்வேல பார்த்தீங்கன்னா டூ எயிட்டின் இருந்தது, செவன் டுவெண்ட்டி சிக்ஸ் தான் ஆயிருக்கு கிட்டத்தட்ட. மற்ற வேகன்சிஸ் மற்ற ஜோனை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாக ஆன மாதிரி தான் இருக்கு வேகன்சி இன்க்ரீஸ் ஆகுறது, சரியா? ஸோ இப்போ உங்க எல்லாருக்குமே ஒரு டவுட் வரலாம், இப்போ ஜோன் சேஞ்ச் பண்ணி அப்ளை பண்ண முடியுமா அப்படின்னு. மேபி அதுவும் நடக்கலாம். பட் நம்ம அஃபிஷியல் லெட்டருக்கு கண்டிப்பாக வெயிட் பண்ணணும். இது என்னதான் இருந்தாலும் இது அஃபிஷியல் லெட்டர் இல்லை, சரியா? இன்டர்னலாக வரக்கூடிய ஒரு சர்க்குலர் லெட்டர் மாதிரியான ஒரு விஷயம் தான் இது. பட் அஃபிஷியல் தான், சரியா? உண்மைதான், ஃபேக்லாம் இல்லை. ஸோ ஜோன் மாற்றி அப்ளை பண்ண முடியுமா அப்படிங்கிற டவுட் உங்க எல்லாருக்குமே இருக்கலாம். மேபி அதை ரயில்வேல கன்சிடர் பண்ணாலும் பண்ணலாம், ஓகேவா? பட் கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. Then immediate action to be taken by zonal railways for processing the revised indent for enhanced vacancies of A L Ps through O I R M S in consultation with R R B for Bangalore, who will take necessary action for providing time window for finalizing the same within a period of one week from date of issue of this letter. Opportunity should be given to existing candidates to revise their choice of R R B in view of change in number of vacancies. So, டெஃபினட்டா இந்த லெட்டர்ல கொடுத்துருக்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பா எக்ஸிஸ்டிங் கேண்டிடேட்ஸ்க்கு ஆர்ஆர்பி, அதாவது வேற ஜோன் கூட மாத்துறதுக்கான சான்சஸும் கொடுக்கப்படலாம். Copy to the chairman, all railway recruitment boards for necessary action. So இது ரொம்பவே நல்ல விஷயம். அண்ட் இதை நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் ஏஎல்பிக்கான ஸ்ட்ராட்டஜி நான் என்னதான் ஏற்கனவே கொடுத்துருந்தாலும் கண்டிப்பா இன்னொரு ஒரு வீடியோவை நான் சீக்கிரமா தரேன். அதுல டெஃபினெட்லி இதுக்கு முன்னாடி வேகன்சிஸ்க்கும் இப்போ இந்த மாதிரி ரிவைஸ் ஆனால் வேகன்சி கண்டிப்பா உங்களோட கட் ஆஃப் குறையும், சரியா? ஸோ அதை பத்தி எல்லாம் இன்னொரு வீடியோல டீட்டெயிலாக பார்க்கலாம். அடுத்த வீடியோல மீட் பண்ணலாம். Thank you friends.